இனிய வணக்கம் நண்பர்களே, இறையருள் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் அனீஷ். பஞ்சாங்கத்தின்படி இன்றைய நாள் எப்படி இருக்கும் வாங்க பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி ஐந்து, சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து வினாடிகள். திதி துவிதியை, சூலம் வடக்கு, பரிகாரம் பால். நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பன்னிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை பத்து முப்பது முதல் பன்னிரெண்டு வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய வரிகள்: ஒருவன் செய்த குற்றத்தை மறப்பதுதான் உண்மையான முழு மன்னிப்பு ஆகும். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் புகழ், ரிஷபம் அன்பு, மிதுனம் தடங்கள், கடகம் நலம், சிம்மம் அமைதி, கன்னி பெருமை, துலாம் பொறுமை, விருச்சிகம் ஜெயம், தனுசு அனுகூலம், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் முயற்சி, மீனம் சுபம். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.